Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் 12 ராசிகளுக்குண்டான மார்கழி மாத ராசி பலன்கள். இந்த மார்கழி மாதம் வருகின்ற 16/12/2024 முதல் 13/1/2025 வரை இந்த மார்கழி மாத பலன்கள் நடைபெறும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மார்கழி மாதத்திலே நிறைய விரதங்கள் கடைபிடிக்கப்படுகிறது. அது இல்லாமல் குளிர்காலமும் துவங்கப்படுகிறது. இந்த வகையிலே எல்லோரும் ஆன்மீகத்திலே நாட்டமாக இருப்பார்கள். விரதமிருந்து அவரவர்கள் இஷ்ட தெய்வம், குலதெய்வம் இவ்வாறு சென்று வருவார்கள். அதனால் இந்த மார்கழி மாதத்திலே சுபகாரியங்களை தள்ளி வைத்தார்கள் பெரியோர்கள், நம்ம வாழ்ந்துவிட்டு சென்ற முன்னோர்கள். காரணம் இல்லாமல் எந்த காரியமும் இல்லை. அவர்கள் அனுபவப்பட்டு உணர்ந்துதான் இவ்வாறு செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த வகையிலே இப்போ இந்த மார்கழி மாதம் பொதுவான பலன்கள் என்ன என்றதை முதலில் பார்ப்போம். இந்த மார்கழி மாதத்துடைய பொது பலன்கள் பார்க்கும்பொழுது ரிஷபராசியிலே குரு வீற்றிருக்கிறார், கடகராசியிலே செவ்வாய் இருக்கிறார், கன்னியிலே கேது, விருச்சிகத்திலே சூரியன். அவர் தனு ராசிக்கு வரவிக்கிறார். அப்பொழுதுதான் மார்கழி மாதம் துவங்கிறது. அப்பொழுது தனு ராசியிலே சூரியன், விருச்சிகத்திலே புதன் இருக்கிறார், மகரத்திலே சுக்கிரன், கும்பத்திலே சனி, மீனத்திலே ராகு. இவ்வாறு தான் இந்த நவகிரகங்கள் மார்கழி மாதத்திலே ஆரம்பிக்கும் பொழுது இருக்கப்படுகிறது. இதை வைத்து பார்க்கும் பொழுது மார்கழி மாதம் முழுவதுமே நல்ல பலன்களாக தான் இருக்க போகுது. அவ்வப்போது மழை வெள்ளம் தொடர்ந்தாலும் பெரிய ஆபத்தாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, இருக்காது. ஓரளவுக்கு வந்து செல்லும். இயற்கையின் சீற்றங்கள் ஓரளவுக்கு தான் இருக்க போகிறது. இருந்தாலும் மக்களிடையே எச்சரிக்கை தேவை. நீர்நிலைகள் அருகில் உள்ளவர்கள் வேறு இடத்திற்கு சென்று விட வேண்டும். மலை அடிவாரத்திலே உள்ளவர்கள், பள்ளத்தாக்குகளிலே உள்ளவர்கள், இவர்கள் எவ்வாறு அங்கு இந்த இயற்கை சீற்றத்தில் இருக்க முடியாதோ முன்னெச்சரிக்கையாக வேறு இடம் சென்று விட வேண்டும். ஆபத்துகள், சேதங்கள் ஏற்பட்டு விளைவுகள் விபரீதமாக இருக்கும். இது இல்லாமல் மக்களிடையே பாகுபாடு இல்லாமல் இருக்கும். இந்த காலகட்டத்திலே ஒருவருக்கொருவர் விமர்சனம் செய்து கொள்வார்கள். அங்கங்கே போராட்டங்கள் வலுப்பெறும். மக்கள் போராட்டம் அதிகமாக இருக்கும். இந்த மாதத்திலே மக்கள் போராட்டம் அதிகமாக இருக்கும். ஆட்சியாளர்களுக்கும் எதிர்கட்சியாளர்களுக்கும் அடிக்கடி போராட்டங்கள், சச்சரவுகள் தொடர்ந்தபடியே இருக்கும். ஒருவருக்கு ஒருவர் விமர்சனம் செய்து கொள்வார்கள். வீடாக இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரி, இது கண்டிப்பாக நடந்தேறும். அது இல்லாமல் திடீரென நிலச்சரிவுகள் ஏற்படும், பூகம்பமும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு மக்கள் அனைவரும் முன்னெச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எனவே இந்த மார்கழி மாதத்திலே எல்லோரும் அவரவர்கள் மதம், இனம், மொழி சார்ந்த தெய்வங்களை வணங்கி, அவர் விருப்பத்திற்கேற்ற தெய்வங்களை வணங்கி, அப்படி அல்லாதவர்கள் இயற்கை கடவுள்களாக நினைத்து அவற்றை வழிபட்டு வந்தாலே போதுமானது. நிறைய பக்தி மார்க்கத்தில் சென்றால் இந்த மாதத்தினுடைய கெடுபலன் கூர்ந்து நற்பலன் தான் ஏற்பட போகிறது என்று சொல்லி இப்பொழுது 12 ராசிக்குள்ளான பலன்களை பார்க்கலாம். மார்கழி மாத பலன் தான் சொல்லிட்டு வரேன். அப்போது மகர ராசிக்காரன் சொல்ல போகிறேன். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் மார்கழி மாத பலன் பார்க்கும்பொழுது உங்கள் ராசியிலே சுக்கிரன் அமர்ந்திருக்கார். உங்கள் ராசிதிபதி சனி பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். அநேகமாக உங்களுக்கு அடுத்த சனி பயிற்சியிலேருந்து நல்லது தான் நடக்க போகுது. ஏழரை சனி விடுபடை காலமாக இருக்க போகுது. அதை நினச்சி நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் இந்த மனசில் இந்த மாதத்தில் தோன்ற போகுது. உங்கள் நட்பாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் அவங்களுக்கு நல்லது பண்ணி பார்க்கணுன்ற எண்ணம் வரும். அதுக்கு ஒன்று முயற்சியில் இறங்குவீங்க. கண்டிப்பாக அதில் வெற்றியும் பெறுவீங்க. சுபகாரியங்கள் நிறைய நடக்கும். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். அதில் உங்களுடைய பங்கு கண்டிப்பாக இருக்கும். கணவன் மனைவி உறவு பலப்படும். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிகரமாக இருப்பீங்க. துணிஞ்சு ஏதோ ஒரு வேலை இருந்தாலும் செஞ்சு முடிச்சு பாராட்டுகள் கிடைக்கும். கணவனுக்கும் கிடைக்கும், மனைவிக்கு கிடைக்கும். அவங்க உத்தியோகம் பண்ண இடத்துல அவங்க உத்தியோகத்தில் இருந்தால் அவங்களுக்கு அதில் அதுக்குண்டான இடத்துலையும் அங்கே பாராட்டுகள் கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் தொடரும், அது போயிட்டு வரலாம். இருந்தாலும் பயணங்கள் மூலமாக கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொருட்கள் தொலைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று களவுப்படலாம், களவாக திருடப்படலாம், அல்லது தொலைந்து போகலாம். அப்போ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது இல்லாமல் சகோதர சகோதரன் கொஞ்சம் மனக்கசப்புகள் வந்து போகும். அதை பற்றி கவலைப்படாமல் இருந்தாலே சரியாயிடும். எந்த ஒரு விஷயமே நல்லது நடக்கும்போது சந்தோஷப்படுற மாதிரி கஷ்டங்கள் நடக்கும்போதும் துக்கப்படாமல் ஒரு ஆறுதலான மனத்தோடு இருந்தோம்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவான ஒரு எண்ணத்தோடு இருந்தோம்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது இல்லாமல் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு குருவோட பயிற்சி நல்லா தான் இருக்குது. அதனால் இப்போ உள்ள காலகட்டங்கள் பார்க்கும்போது ஒரு பண விஷயங்கள், பண தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகும் உங்களுக்கு. இப்போது உங்களுக்கு அந்த பண தேவைகள் கண்டிப்பாக பூர்த்தி ஆகும். இதனால் வரைக்கும் உங்களுக்கு தடையாக இருந்திருக்கும், இப்போ வந்து அது பூர்த்தி ஆகிடும்.
மக்கள் தொடர்பில் உள்ளவங்களுக்கு நல்ல மக்கள் செல்வாக்கு கிடைக்கும். திடீர்னு ஒரு விஷயம் பண்ணுவீங்க, அது மூலிமா பிரபலமாகிடும். இப்போலாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயம் பார்த்தாலுமே அப்போல்லாம் மறைவாக நடக்கும். இப்போ எல்லாமே விஷயங்கள் கண்ணுக்கு முன்னாடி வந்துடுது. ஏன்னா வளர்ச்சிகள் அப்படி இருக்குது. சோஷியல் மீடியா வந்துடுச்சு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரேடியோ வந்தது, அப்புறம் டிவி வந்து, இப்போ சோஷியல் மீடியா யூடியூப் வந்துச்சு. யூடியூப் வந்துட்டு போது எல்லா விஷயமும் தெரிஞ்சிடுது. நம்ம கையில் இருக்கிற ஃபோன்லேயே தெரிஞ்சுக்கிறோம் எல்லாமே. அந்த வகையில் உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தை பார்த்து உங்களுக்கு அந்த புகழ் பாராட்டு எல்லாமே கிடைக்கும். அதுக்காக தான் அப்படி சொன்னேன். அது இல்லாமல் மகராசிக்காரங்களுக்கு எப்பயுமே ஒரு ஸ்ட்ரீட் ஃபார்வர்டாக தான் இருப்பீங்க நீங்கள். நல்ல எண்ணங்கள், தீய எண்ணங்கள் மனசில் வராது. எல்லோரும் நல்லா இருக்கும்னு நினைப்பீங்க. நம்ம கூட பழகுறவங்க வந்தவங்க எல்லாமே நான் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தானே. எல்லாருமே அப்படி இருப்பாங்கன்னு எப்படி சொல்ல எதிர்பார்க்க முடியும்? அந்த வகையில் கொஞ்சம் அனுசரித்து போகிறது தான் நல்லது. ஒன்றும் மாற்றுங்க, மாற்ற முடியல அவங்களோட இணக்கமாக வச்சுப்போங்க, இல்லைன்னா ஒதுங்கி போயிடுங்க, அவ்வளோதான் விஷயம். அது இல்லாமல் உடல் நலத்துலேயும் கொஞ்சம் கவனம் பார்த்துக்கணும் நீங்கள். பெருசாக ஒன்றும் வராது, இருந்தாலும் கொஞ்சம் பரிசோதனை பண்ணிவிட்டு பார்த்து நல்லது. பொதுவான பரிசோதனை பண்ணாலே தெரிஞ்சிடும். அப்பப்போ அதுக்கு என்னன்னு தெரிஞ்சுட்டு பண்ணிக்கலாம். உங்களுடைய ராசியாதிபதி சனி பகவானாக இருக்கிறனால உங்களுக்கு பெரிய கெடுதல் ஒன்றும் பண்ண மாட்டார். அவருடைய அம்சமாக இருக்கக்கூடிய பெருமாளை வழிபடலாம். கால பைரவர், பைரவர் சனியுடைய அம்சம் தான் பைரவர், அவர் வழிபட்டு வரலாம். காளியம்மன், வாராகியம்மன் இவங்களாமே சனியோட அம்சமாக சொல்லப்பட்டிருக்காங்க, அவங்கள வழிபட்டு வரலாம். இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். பெருங்காலம் சனிக்கிழமையில் மௌனம் விரதத்துக்கு நல்லது. அது இந்த மார்கழி மாதத்தில் பூஜையில் கலந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப விசேஷம். மௌன விரதம் இருக்கிறது சனிக்கிழமையில் ரொம்ப விசேஷம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக ஒரு எண்ணத்தை வச்சு செயலை வச்சு விரதம் இருங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. குலதெய்வத்தை வணங்கலாம், இஷ்ட தெய்வம் வணங்கலாம், எப்படி வேணாலும் இருந்துட்டு போகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வர வேண்டிய விஷயங்கள், அது உத்தியோகத்தில் இருக்கட்டும், தொழில் வியாபாரம் எல்லாமே வந்து சேர்ந்துடும். இவ்வளோ நாள் வராமல் தடைகளாக இருந்திருக்கும், அது இப்போ வந்து சேர்ந்துடும். அது மூலிமா மன மகிழ்ச்சி ஏற்படும் உங்களுக்கு. அது இல்லாமல் உங்களுக்கு பிரயாணங்கள் மூலிமா நல்ல பல விஷயங்கள், சந்திப்புகள் கிடைக்கும், புது புது நட்புகள் உருவாகும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். பெரும்பாலும் நிறைய பேர் ரயில் பயணங்கள், பேருந்து பயணம் அப்படிலாம் சொல்கிறதுனால நீண்ட தூர பயணத்தில் போது நட்பு கிடைக்கும். அது சில பேர் வாங்க தவற விட்டுருவாங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. இருந்தாலும் நீங்கள் அதை பயன்படுத்திக்க நல்லது. ஏன்னா உங்களுக்கு நன்மை ஏற்படும் சொல்கிறதுனால பயன்படுத்திக்க நல்லது. ஏதோ ஒரு உதவி கிடைக்கிட்டு போய் கிடைச்சிட்டு போட்டோம். உங்களால் உங்களுக்கு உதவிக்கும், அவங்களுக்கு உங்களுக்கு உதவி கிடைக்கும். இப்படி தான் வரும். அது இல்லாமல் இந்த மகராசிக்காரங்க நீண்ட நாள் நோயப்பட்டிருந்தாலும், உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும் மாற்று மருத்துவத்தால் சுகப்படும். அப்போ இந்த உள்ள காலகட்டங்கள் மாற்று மருத்துவம். இப்போ நீங்கள் இங்கிலீஷ் மருந்து யூஸ் பண்ணிங்கன்னா அது சித்தா மருந்துக்கு போகலாம். சித்தானாக யுனானி, ஹோமியோபதி இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் நிவர்த்தி ஆகும். இது உண்மையான விஷயம். என்னுடைய அனுபவத்தில் ஆராய்ச்சியில் பார்த்துருக்கேன். நிறைய பேருக்கு அப்படி நடந்திருக்கு. சில பேருக்கு உடம்பு ஒத்துக்காது இந்த இங்கிலீஷ் மருந்துக்கு. சித்தா மருந்து எடுத்தாங்கன்னா அவங்க நல்லாயிடும். அது மாதிரி மாற்று மருத்துவத்தால் குணமடையக்கூடிய நேரம் உங்களுக்கு இருக்குது இப்போது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதில் உங்களுக்கு செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்போது நீண்ட நாள் நோயாக இருக்குது உங்களுக்கு உதவி ஒத்தாசை பண்ணலாம். அது இல்லாமல் உடல் உழைப்பை ஏற்று ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ரொம்ப வருமானமே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், சொற்ப வருமானமாக இருக்கும். கூலி தொழிலாளர்னு சொல்லுவாங்க, அவங்களுக்குலாம் உதவி பண்ணலாம். துப்புரவு தொழிலாளர்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணலாம். தான தர்மம் பண்ணலாம். இதெல்லாம் செய்யலாம். நீங்கள் பண்ணலாம் கூட சேர்ந்து பல பேரோடு சேர்ந்து கூட செய்யலாம், தப்பு கிடையாது. அந்த ஒரு புண்ணியமும் உங்களுக்கு வந்து சேரும். இது இல்லாமல் இந்த மகராசிக்காரங்களுக்கு சிவனை நினைத்து ஒரு சிவஸ்தலம் எடுத்துக்கணும். அதையே நினச்சி வணங்கி விரதமாக கூட இருக்கலாம். குறைஞ்ச ஒரு 11 நாள் விரதமாக இருக்கலாம், இல்லை 48 நாள் விரதம் இருக்கலாம். இல்லை முடியாதவங்க ஒரே நாள் ஒரு நாள் தேர்ந்தெடுத்து, பெரும்பாலும் உங்களுக்கு சனிக்கிழமை சொல்லப்படுது விரதம் இருக்கிறதுக்கு. சிவனை நோக்கின்ற போது திங்கட்கிழமை சொல்லலாம், சனிக்கிழமை வழிபடலாம், ஒரு பிரதோஷம் வழிபடலாம். ஒரு பிரதோஷம் கூட விரதம் இருங்க. அந்த மாதிரி இருந்து காலையில் விரதம் இருந்து மாலையில் போய் சிவனை போய் தரிசனம் பண்ணி அந்த விரதத்தை முடிச்சிங்கன்னா கண்டிப்பாக நடக்காத விஷயம் நடக்கும்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.